மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கண்மணியோட சதி திட்டத்தை வந்து வீரா வந்து முறியடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். இவங்க மாட்டுக்கும் நிச்சயதார்த்தத்தை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி மாட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்க. இவங்க வரக்கூடிய காரில் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. அப்போன்னு பார்த்து 4-5 பேரை வந்து செட் பண்ணுறாங்க. டிஷும் டிஷும் சண்டை போடலான்ட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மாறன்லேருந்து எல்லோரும் வந்து சண்டை போட்டு காப்பாற்றிடுறாங்க. கார்த்திக் மட்டும் சின்னதாக வந்து அடிபட்டுருது. எப்படி இருந்தாலும் அபசோகனம், நிச்சயம் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் வீரா வந்து இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. வீரா வந்து கண்டுபிடிச்சிட்டு கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இல்லவே இல்லையா? ஃபோனில் வந்து உன்னோட அசிஸ்டன்ட் கிட்ட வந்து பேசுகிற பிருந்தா யார்? உன் தங்கச்சி தானே, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற, அவள் ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு கார்த்தியை இப்படியெல்லாம் அடிக்கணும்னு சொல்கிறியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இந்த குடும்பத்தை வாக்கப்படுறதுக்கு அவள் ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லலாம், எந்த விதத்துலையும் பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி கண்மணி வந்து வீராக்கு நேராக இது மாதிரி பேசினோன்னே, உனக்கு தங்கச்சிங்கிற அன்பு பாசம் எதுவுமே இல்லை, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீயே வந்து யோசிச்சுட்டு இருக்கல்ல, இந்த வீடு எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருந்துச்சு பாண்டியன் இருந்தப்ப, அதெல்லாம் கொஞ்சம் நினச்சிப்பாரு, நீயும் வந்து திருந்துவ திருந்துவன்னு பார்த்தா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, எக்காரணம் கொண்டும் இந்த கல்யாணத்தை நடத்த நான் விட மாட்டேன், கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைப்பேன், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணுறதுக்கு வேறு பையனாக கிடைக்கல, கார்த்தி தான் கிடச்சாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுவும் போயும் போயும் அந்த குடும்பம் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, எல்லா நம்ம வீட்டு பொண்ணுங்களும் வந்து இந்த குடும்பத்திலே வந்து வாக்கப்பட்டா அப்புறம் நான் யாரை தான் வந்து பழி வாங்குவேன், நம்ம குடும்பத்தையே வந்து இவங்க போட்டு பாடாப்படுத்தியிருக்காங்க, அண்ணன் இல்லாமல் இருந்ததுக்கான காரணமே இவங்க தான், அதெல்லாம் நான் மறக்கலை, நீங்கள் தான் வந்து மறந்துட்டு இந்த குடும்பத்தோட விசுவாசியாக வந்து மாறிட்டீங்க, அதுவும் இந்த குடும்பத்தோட சம்பந்தம்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, அதையும் தான் பார்ப்போம்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீராவை வந்து கண்மணியை எதிர்த்து நிற்கிறாங்க. வீரா வந்து பதிலுக்கு வந்து பேசுகிறாங்க, நீ என்ன தான் சதி திட்டம் போட்டாலும் உன்னால் இது வரைக்கும் எதுவுமே வந்து செய்ய முடியல, மாறனை கோர்ட்லேருந்து வாதாடவே முடியாதுன்னு நான் வாதாடி வெளியில் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நான் முடித்து வச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்துடுறாங்க. விடுமா விடுமா, சின்னதாக ஒரு பிரச்சனை, அதுக்குன்னு இதெல்லாம் வந்து மனசில் வந்து வச்சுக்கூடாது, ஃபங்க்ஷன் நல்லபடியாக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா இது சத்திய சோதனையாக இருக்கே, இவங்க எல்லாரும் வந்து இந்த ஃபங்க்ஷன் வேணான்னு சொல்லுவாங்கன்னு நினச்சா இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாங்கங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பூ வைக்கிற ஃபங்க்ஷனை வந்து டடபுடாலாம் வந்து பண்ணுறாங்க. இதான் மாப்பிள்ளைங்களா, சூப்பராக வந்து மாப்பிள்ளைங்க வந்து இருக்காங்க, 3 பேரும் வந்து ஜம்முன்னு ரொம்ப அழகாக இருக்காங்க, பொண்ணுக்கேற்ற மாப்பிள்ளைங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் என்னோடய மாறன் இருக்காப்லையே, நான் இல்லாமல் ஒரு நொடி கூட இருக்க முடியாது, பரவாயில்ல வீரா, மாறனை நல்லபடியாக பார்த்துக்கங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லோரும் சிரிச்ச முகமாக இருக்காங்க.
பூ வைக்கிற ஃபங்க்ஷனை வந்து எல்லோரும் வந்து தடபடலாக வந்து பொண்ணுக்கு வந்து பூ வச்சு இந்த நிச்சயதார்த்தத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் வந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் மாறன்லேருந்து எல்லோரும் ஹாப்பியாக வந்து இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம கண்மணியால் ஏற்றுக்கவே முடியல. நான் மட்டும்தான் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறேன். என் வீட்டில் இருக்கிற யாரும் வந்து என்னை 10 பைசா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறா. என்னடா இது, இந்த குடும்பத்துக்காக நான் எப்படியெல்லாம் உழைச்சேன், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நினச்சேன், ஆனால் யாருமே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கண்மணி வந்து இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. அப்பன்னு பார்த்து ராகவன்ட்ட, பார்த்தீங்களா என்னை யாருமே மதிக்கலை, பூ வைக்க கூட விட மாட்டேங்கிறாங்க, நீ பூ வை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே அத்தா கண்மணி வந்து பூ வைக்கட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த பூ எடுத்துகிட்டு வந்து பிருந்தா தலையில் வந்து வச்சு விட்றாங்க. இருந்தாலும் யாரும் வந்து எதுவுமே வந்து பேசல. ராமச்சந்திரன்லேருந்து எல்லோரும் அமைதியாக இருக்காங்க. என்னது எல்லாரும் பூ வச்சாச்சு, மாப்பிள்ளை வந்து வைக்கலன்னா எப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாப்பிள்ளையும் வந்து பூ வைக்கிறாங்க நம்ம பிருந்தாக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பொண்ணு மாப்பிள்ளையும் பக்கத்து பக்கத்தில் உட்காருங்க, அப்போ தானே ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு எல்லாரும் வந்து பார்ப்பாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து நிச்சயதார்த்தத்தை நல்லபடியாக வந்து வீரா வந்து நடத்தி வைக்கிறாங்க. நம்ம மாறணும் 1000 தடைகளை மீறி இந்த நிச்சயதார்த்தத்தை சொன்னபடியே நடத்தி வச்சுட்டாலே அதே மாதிரி பிருந்தா நம்ம வீட்டுக்கு வந்து மருமகளாக வரக்கூடாது. வந்துட்டானா அப்புறம் அவ்வளோதான், பிருந்தாவும் சேர்ந்து நம்மளை வந்து தடுத்து நிப்பாட்டுவா. ஆல்ரெடி வீரா வந்ததுக்கே என்னால் எதுவும் செய்ய முடியல, இப்போ பிருந்தாவும் பின்னாடியே வந்துட்டானா அதுக்கப்புறம் நான் நினச்சது எதுவுமே வந்து நடக்காது. கடவுளே என்னப்பா என்னை இப்படி வந்து சோதிக்கிறையே, என்னை கை விட்டுக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. வீரா வந்து திங்க் பண்ணுறாங்க. கண்மணி இந்த நிச்சயதார்த்தத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு ஏகப்பட்ட காரியம் பண்ணாலே கல்யாணத்துக்கு என்னென்ன பண்ணுறதுக்கு என்னென்ன செய்வாளோ தெரியலையே, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம வீரா அந்த இடத்துல.